மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னு தேதிக்குள்ள அடுத்த ஐம்பத்தி நாலு நாட்கள்ல என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது நண்பர்களே? ஐந்து ஃபேக்டர்ஸ் எனக்கு தீம் கொடுத்தாங்க. எந்த ஐந்து விஷயங்கள் அவங்க அவங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லுங்க ராம்ஜி. இதான் எனக்கு கொடுக்கப்பட்ட. குரு பகவான் தனித்து செயல்பட தெரியாது. என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, குருவுக்கு தனியாக ஒர்க் பண்ணவே தெரியாது. அதனால தெரியாத உணவை எப்படி சொல்லுவாங்க, தெரியாத உணவை தின்னவனும் கெட்டான், தெரிஞ்ச உணவை விட்டவனும் கெட்டான். நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு உடம்பு இருக்கு, இந்தியர்களுக்குன்னு ஒரு உடம்பு வாகு இருக்கு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னு தேதிக்குள்ள அடுத்த ஐம்பத்தி நாலு நாட்கள்ல என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது நண்பர்களே? ஐந்து ஃபேக்டர்ஸ் எனக்கு தீம் கொடுத்தாங்க. எந்த ஐந்து விஷயங்கள் அவங்க அவங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லுங்க ராம்ஜி. இதான் எனக்கு கொடுக்கப்பட்ட டைட்டில். இந்த அஞ்சு ஃபேக்டர் என்னன்னு பார்க்கும்போது மிதுன ராசிக்காரங்களோட மிக முக்கியமான ஒரு ஃபேக்டராக இந்த நான்கு அந்த ஐம்பத்தி நாலு நாளில் நான் என்ன பார்க்குறேன்னா, முதல் விஷயமாக ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். ராசியிலே நான் டிசம்பர் அஞ்சு வரைக்கும் இருக்காரு. டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் ராசியிலே தொடர்றார். மீண்டும் டிசம்பர் அஞ்சுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் தான் இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவீங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் நல்லா தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ராசியிலே தொடர்கிறார். ராசியில டிசம்பர் அஞ்சு வரைக்கும் இன்னிலேருந்து குடிப்பழக்கம் இருக்கிறவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. காரணம் என்னவென்றால், ராசியிலே குரு இருந்தாலோ சந்திரன் இருந்தாலோ தனித்திருந்தால் அவர்கள் உடலை கெடுத்து விடுவார்கள். எப்படி? குரு பகவான் தனித்து செயல்பட தெரியாது. என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, குருவுக்கு தனியாக ஒர்க் பண்ணவே தெரியாது. அதனால தான் அவர் குரு. அவர் வந்து எப்படி வேலை செய்யணும்னு சொல்லுவார், ஆனால் அவருக்கு வேலை செய்ய தெரியாது. அவர் ஒரு ட்ரீம் காணுவார், அந்த ட்ரீம் நடக்கிற வரைக்கும் போராடுவார், அவ்வளோதான். அப்போ ராசியில் இருக்கிற குரு பகவான் தனித்து செயல்பட தெரியாமல் ராசியில குரு இருந்தால் குரு நின்ற இடம் பாழ்னு பேர். அவர் அந்த இடம் வந்துட்டாருன்னா அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவார், வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை, கல்லீரலின் கடவுள் யாரு? இவர் தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, லைக் மண்ணீரல், அந்த ஈரல், இந்த ஈரல்லாம் சொல்றாங்க. எல்லாத்துக்கும் இன்சார்ஜ் குரு தான். அதனால அவர் உடம்புல இருக்கும்போது அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுப்பாங்க. அது முக்கியமாக கல்லீரலை பாதிக்கிறது. சமீபத்தில் ஒரு நவ ஒரு நடிகர் இறந்து போனதுக்கப்புறம் நான் ரொம்ப பார்த்து பயந்தேன். இந்த டாக்டருங்கள்ட்டெல்லாம் நான் ரொம்ப பக்கத்தில் போனோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பக்கத்தில் போய் டாக்டர் டாக்டர் நீங்கள் சொல்லுங்க டாக்டர், என் வாழ்க்கை எப்படி இருக்கணும் டாக்டர். நீங்கள் தண்ணி குடிக்கிறதே முதல்ல தப்பு. நீங்கள் தண்ணியை வந்து பூமியிலேருந்து நோண்டி ஒரு பக்கெட்டில் எடுத்து தான் குடிக்கணும். நீங்கள் இப்படி பைப்பில் குடிச்சிங்கன்னா பைப்பில் இருக்கிற மினரல்ஸ் கலந்து உங்கள் வயிற்றுக்குள்ளே போயிடும் அப்படிம்பாங்க. ரொம்ப பக்கத்தில் போகக்கூடாது டாக்டருங்கள்ட்ட. சரிங்க டாக்டர், நம்ம வீட்டு பின்னாடி தான் குளம் தோண்டி குடிச்சிடலாம், don't worry. அந்த மாதிரி அந்த மாதிரி எதுக்கு சொல்லணும்னா, கல்லீரலை பற்றி அவேர்னஸே மக்களுக்கு அப்போ தான் வந்தது. ஓஹோ, அப்போ நான் வந்து என் பொண்டாட்டி கல்லீரல் ப்ராப்ளம்னு சொன்னதுலேருந்து எனக்கு சா ஸ்வீட்டு கொடுக்குறதே விட்டா. மடத்துக்கு வர்றவங்களாம் ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுத்தாங்கன்னா கூட கல்லீரலுக்கு ப்ராப்ளம். இது ஸ்வீட்டு தின்னா ப்ராப்ளமா? ஸ்வீட்டு தின்னா சுகர் தானே வரும், இப்போ கூடவே லிவரும் சேர்ந்து வருதான்.
அப்போ ஏழாம் இடத்துல சனி குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா உச்சம் பெறும்போது ஒரு ராசியில் உட்காந்துருக்கும் போது இதெல்லாம் நடக்கும். இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான பிரச்சனை. அடுத்ததாக இந்த இப்போ அட் பிரசன்ட் பிரச்சனை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று இருக்காரு. இவர் யாரு? குரு வந்து ஏழு பத்து கூடியவர். சரி, ஏழு கூடிய உச்சம் பெற்றதால நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு வந்து ஏழு கூடியவர் உச்சம்னா நீங்கள் வெளிநாட்டு போவீங்க, ஏழு கூடியவர் உச்சம்னா உங்களுக்கு அயல்நாட்டு தூதரக சம்பந்தங்கள்லாம் ஏற்படும், அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் ஒர்க்லாம் நல்லா போகும், அப்படியாக்கும் இப்படியாக்கும் உங்களுக்கு நிறைய சொன்னேன் இல்லையா? இப்போது ஏழு பத்து கூடிய ரெண்டா பத்து கோடி ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றதால தான் பணம் வரும்னு சொன்னதெல்லாம். ஏழு கோடி உச்சம் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா என்றைக்குமே பாதகாதிபதி வலுக்கக்கூடாது நண்பர்களே. இது ஒரு அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் கொஸ்டின். பாதகாதிபதி வலுக்கக்கூடாது. இப்போது ஏற்ற விட்டு ஏற்ற விட்ட ஆள் என்ன பண்ணுறாரு, நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. சரியா? என்ன பண்ணுறாரு, ஹெல்ப் பண்ணுறார், காசு பணம் தரார், ஏதோ ப ஏதோ பண்ணுறார். இப்போ சபையில் மரியாதை, இப்போ அப்பாங்கிற ஸ்தானம் அல்லது ஒரு மாமாங்கிற ஸ்தானம் ஏதோ ஒன்று அவங்க மடியில் வச்சு தான் காது குத்தணும். இப்போ ஏற்று விட்டு அங்கிள் வந்து நான் தான் தாய் மாமா, என் மடியில் வச்சு தான் நீங்கள் தா கா காது குத்தணும்னு சொன்னால் அது எப்படி ஒரு அதுக்கு சாஸ்திரத்துக்கு புறம்பான ஒரு விஷயமோ எல்லாத்தையும் நீங்கள் சாஸ்திரப்படுத்த முடியாது. அந்த மாதிரி ஆயிரம் தான் நீங்கள் ரெண்டு குடையவன் உச்சம் பெற்று உங்களுக்கு பணத்தை கொடுத்தாலும் அவன் யார்? பாதகாதிபதி. பாம்பு பாம்பு தான், பாதகாதிபதி பாதகாதிபதி தான். ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா பாதகாதிபதி உச்சம் என்ற பொருளும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பாதகாதிபதி உச்சமாக கூடாது. மிதுனராசிக்கு பாதகாதிபதி உச்சமானால் அது ரெண்டாம் இடத்தில் உச்சமானால் மனைவிட்டிருந்து வர்ற பணம் நின்று போயிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே இந்த ஊரில் இருப்பாங்க, அவங்க மனைவி வந்து வெளி மாநிலங்களில் போய் சம்பாதிப்பாங்க அல்லது வெளியூரில் போய் சம்பாதிப்பாங்க. அந்த மாதிரி அவர்கள் அவர்களுடைய மனைவி வந்து வேறு குடும்ப கஷ்டத்துக்காக வெளிநாட்டிலலாம் போய் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க அனுப்பி வைக்கிற பணம் தான் இவருக்கு வந்து மாசான வாடகை கட்டிட்டு அப்படி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது திடீர்னு நின்று போயிடும், போக்குவரத்தாக நின்று போயிடும். என்ன காரணம்? அவங்க மனைவிக்கு பிரச்சனை, விசா விசா வந்து கன்ஃபார்ம் ஆகலை, என் மனைவி சார் இதில் இருக்காங்க சார், வடநாட்டில் இருக்காங்க, டெல்லியில் இருக்காங்க, என் மனைவி சார் இப்போ மும்பையில் இருக்காங்க போன்ற விஷயங்கள்லாம் இருக்காங்கன்னா அவர்களுக்கு அங்கேருந்து மீண்டும் தமிழகம் டிரான்ஸ்ஃபர் திரும்ப இங்கே கிடைக்கிறதுக்கான வழிகள் எல்லாம் ஏற்படும். இப்போ அது பாதிக்கப்படும். அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது பாயிண்ட் நம்பர் டூ, ரெண்டுனா உணவுப் பொருள். தெரியாத உணவை எப்படி சொல்லுவாங்க, தெரியாத உணவை தின்னவனும் கேட்டான், தெரிஞ்ச உணவை விட்டவனும் கேட்டான். நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு உடம்பு இருக்குது, இந்தியர்களுக்குன்னு ஒரு உடம்பு வாகு இருக்குது, ரைட்டா? அப்போது நம்ம என்ன சாப்பிடணுமோ அதை தான் சாப்பிடணும். நம்ம தெரியாத சாப்பிட்டா என்ன ஆகும், இருக்கிற உடம்பும் போயிடும். நண்பர்களே, பிட்டர் கோலான்னு ஒன்று இருக்குது. பிட்டர் கோலா, இந்த பிட்டர் கோலாங்கிறது ஆன்டிபயாட்டிக்கு. ஆப்பிரிக்காவில் இருக்கவங்களாம் அந்த பிட்டர் கோலா நிறைய சாப்பிடுவாங்க. பிட்டர் கோலா சாப்பிட்டா என்ன ஆகும்னா உடம்பு ஆன்டிபயாட்டிக் உண்டாகி உடம்பு தெம்பாயிடும், உடம்புல ஒரு வியாதி வராது பிட்டர் கோலா இருந்தால். ஆனால் அந்த பிட்டர் கோலா காயை தமிழ்நாட்டில் இருக்கவங்க நம்ம இந்தியன்ஸ் ஏதாவது சாப்பிட்டோம்னா அந்த பிட்டர் கோலா என்ன பண்ணும், கண்டினியூஸ் வயிற்றெல்லாம் வயிற்ற கல வயிற்றுப்போக்கெல்லாம் உண்டாக்கி விட்டுரும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஆன்டிபயோட்டிக் நம்மளால் தாங்க முடியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி தான் நீங்கள் தெரியாத மருந்துகளை எடுத்துக்காதீங்க. தெரியாத மருந்துகளை என்றைக்குமே எடுத்துக்காதீங்க. பல விஷயங்களில் நான் அஸ்வகந்தாதி சூர்ணம், அந்த சூர்ணம், இந்த சூர்ணம் எல்லாம் விற்கிறாங்க. ரொம்ப நாள் ப பரிச்சயமான சவணப்பராசெலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப நாள் பரிச்சயமான இதெல்லாம் சாப்பிட்றதுக்கே பயப்படுறாங்க. புதுசாக எதேதோ வருது டிவியில், இந்த ம இந்த இதை சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஆயிரும், அதை சாப்பிட்டா அப்படி ஆயிரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் தயவுசெய்து சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா இருக்கிற உடம்பு வீணாக போயிடும். ஏழாம் இடம் என்பது ஒரு மாதிரியான இடம். அப்போ நீங்கள் வேறு எதையாவது தின்னு தொலைக்காதீங்க. ஏதாவது தின்னிங்கன்னா இருக்கிற லிவர் போயிடுங்கிறான். ஸோ டிவியை திறந்தால் என் மாத்திரையை சாப்பிடு, உன் மாத்திரையை சா அடிச்சிக்கிறாங்கப்பா, அடிச்சிக்காதீங்கப்பா. நான் மாத்திரையே சாப்பிடாத ஒரு உலகத்துக்கு போயிட்டு இருந்தால் நீங்கள் மாத்திரை சாப்பிட வைக்கிறீங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல இது இருந்தால் நடக்கும். அடுத்ததாக இவர் பார்க்கின்ற ஆறு கூடையவன் ஆட்சி, ஆயிரம் தான் ஆட்சி பெற்று அதை குரு பார்த்தாலும் எப்படி ஆறு கூடையவன் செவ்வா அவன் ஆட்சி பெறுகிறான். அதை ஆயிரம் தான் குரு பார்த்தாலுமே குருமங்கள யோகம்ங்கிறோம், லேண்டு வாங்குவோங்கிறோம், அதெல்லாம் ஒரு பக்கங்க. ஆனால் ஆறு கூடையவன் ஆட்சி இல்லையா? ஆறு ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி, வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் என்ன பண்றாருன்னா உங்களுக்கு துன்பங்களை உண்டாக்குகிறார். என்ன துன்பம்? போலீஸு கேஸு, வம்பு வழக்கு, சட்ட ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் உருவாக்குறவர் யாரு? உங்களுடைய இந்த ஆறாம் இடத்து செ செவ்வாய் பகவான் சட்ட ரீதியான பிரச்சனைகளை உருவாக்குறார். சட்ட ரீதியான பிரச்சனைகளை உருவாக்குறாருன்னா என்ன ஆகும்னா சட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம். சட்டத்தில் பிரச்சனை. ஸோ சட்டத்தில் பிரச்சனை என்னென்ன ஏற்படும்? ஆறு கூடையவன் வந்து இதாகும்போது ஏதேனும் ஒரு வம்பு வழக்கு நம்மளையே தொடருது சார், இந்த பிரச்சனை என்னையே தொடருது போன்றவைகள் ஏற்படும். இது மூன்று விஷயம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். நான்காவது விஷயம் என்னென்னா, மூன்று கூடியவன் ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல மறையிறது ஆபத்துங்க, அது யாராக இருந்தாலும் சரி. நான்காம் விஷயம் வந்து என்ன, சூரியன் ஆறில் மறைகிறார். இது எப்படின்னா மிதுனராசிக்காரங்களை அப்பாவை பத்திரமா பார்த்துக்கணும். என்னதான் ஆறாம் இடம் தங்கமே தங்கமாக இருந்தாலும் சூரியன் மறைகிறார், ஐந்து கூடிய சுக்கிரன் மறைகிறார். குழந்தை உடம்பு, குழந்தை உடம்பு, அப்பா உடம்பு, வம்பு வழக்கு போன்றவைகள் இந்த பீரியடில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஜஸ்ட் என்னன்னா என்ன, ஒரு என்கொயரி கூப்பிட்ருக்காங்க போயிடுங்க. ஒரு வார்னிங்கில் இது அட்வைஸ் லெட்டர் எழுதி கொடு கொடுக்க சொல்கிறாங்க, கொடுத்தாங்க வாங்கிக்கிங்க. ஒரு அப்பாலஜி லெட்டர் எழுத சொன்னால் எழுதி கொடுத்துருங்க. என்ன பண்ணுமோ அதை பண்ணிடுங்க, பிரச்சனையை தீர்த்து விடுங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் முப்பத்தொன்று வரை இது ஒன்று தான் ஏற்படும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக போர் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.